உலகெங்கிலும் வேர்பரப்பி வாழ்கிற என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். ராவணா வலையொலியின் வாயிலாக உங்களோடு இணைய கிடைக்க வாய்ப்பு பெற்றமைக்கு பெரிதும் மகிழ்கிறேன். இந்த ஒரு தமிழ் பேரினத்தினுடைய பெரும் விழா, ஒரு பண்டிகை, ஒரு கொண்டாட்டம், திருநாள் எப்படி வைத்தாலும் அது தமிழ் புத்தாண்டு தைத்திருநாள் தான். அந்த நாளில் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இங்கே மொழி சிதைந்து கலை இலக்கிய பண்பாட்டை சிதைய கொடுத்து அழிய கொடுத்து தொன்று தொட்ட வேளாண்மை முறையை விட்டுவிட்டு தன்னுடைய வழிபாட்டை இழந்து தன் இன அடையாளங்களை எல்லாம் மறந்து அதையெல்லாம் தொலைத்துவிட்டு தன்னுடைய வரலாற்றை தொலைத்துவிட்டு வரலாற்றில் தெளிவுறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. வரலாற்றை மறந்த இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்றெல்லாம் ஹோசிமின், லெனின் அவர்கள், புரட்சியாளர்கள் எல்லாரும் உரைத்திருக்கிறார்கள். அதையே எங்கள் உயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள், நீ வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்று எங்களுக்கு கற்பித்திருக்கிறார். அந்தபடி நம்முடைய இன வரலாற்றில் பார்க்கிற போது தமிழர்களுக்குன்னு இருக்கிற பெரிய ஒரு தேசிய பண்டிகை இந்த பொங்கல் தான். இது உலகத்தில் எத்தனையோ இனங்கள், ஆனால் அறுவடைக்கு என்று திருநாள் வைத்தது தமிழர் மரபு தான், தமிழ் குடி தான். அதிலே என்ன உழவுக்கு திருநாள் வைத்தது வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வால் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார். உழுவார் உழவிற்கு ஆணி அக்தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து என்று உழவின் பெருமையை பாடியிருக்கிறார்கள் முன்னவர்கள் எல்லாம். கம்பர், கபிலர் எல்லோருமே பாடுகிறார்கள். அதில் அந்த உழவுக்கு திருநாள் வைத்தவன் தமிழ் பெருங்குடியோன். அதற்கு சூரியன் அவன் தான் ஆதி மூலம். அதனால் உங்களுக்கு வள்ளுவன் தன் முதல் குரல்லேயே பிக் பேங் தியரியை பாடுகிறான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு. அதுக்கப்புறம் தான் இந்த பிக் பேங் தியரியெல்லாம் வருது. அவன் வந்து உலகின் எல்லா மொழிகளும் அகர ஒளியில் தொடங்குவது போல இந்த உலகம் தோன்றியது, இந்த பூமி தோன்றியது சூரியனிலிருந்து தான் பாடுகிறான். பகவான் என்றால் சூரியன், ஞாயிறு, கதிரவன் என்று பொருள் அதில். அப்போ அந்த சூரியன் இல்லாத இங்கே உலகில் ஒன்றும் இல்லை. சூரிய ஒளி, கடல், அது நீராவியாகி வெப்பமாகி மேலே குளிர்ந்து போய் மழை, மழையிலிருந்து தான். அதாவது விசும்பின் துளி விழி நல்லால் மற்றாங்கே இது பசும்புல் தலை காண்பது அரிதுன்ட்டான். ஒரு துளி மழை துளி நீர்த்துளி பூமியில் விழாமல் பசும்புல் ஒரு சின்ன புல் கூட முளைக்காதுன்ட்டான். அதான் அதை முதல்ல சொல்லிட்டான், நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது உலகு ஒழுக்கு என்றுட்டான். இப்போ அந்த இடத்துல அப்போ சூரியனை வணங்கணும். அதுக்கு தான் பொங்கல் வச்சு அறுத்து முதல் நெல்லை கொண்டு வந்து குத்தி போய் அரவி வந்துட்டது. அப்போ கோலக்கையில் போட்டு குத்தி புது பானையை செய்து அதில் பொங்கலிட்டு அதை உண்டு மகிழ்ந்து மாட்டுக்கு, தன்னோடு உழைத்த மாட்டுக்கு, அவனு உலகத்தில் மாட்டுக்கென்று பண்டிகை வைத்தவனும் தமிழன்தான். ஏன்னா மாடு எங்களுக்கு மாடு இல்லை, எங்களுக்கு அது ஒரு செல்வம். கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவையின் வள்ளுவ பெருமானார் பாடினது. கல்விதான் செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வம் அப்படின்னு சொல்லிடுறார். அந்த மாட்டுக்கென்று ஒரு பண்டிகை வச்சு மாட்டுக்கு படைத்து ஆட்டுக்கு படைத்து அப்படி கொண்டாடி வருகிறவன் உற்றார் உறவினர்களெல்லாம் அவர்களுக்கும் உறவெல்லாம் கூடிக்கொண்டு காணும் பொங்கல் அப்படின்னா உறவுகளையெல்லாம் காணுகிற பொங்கல் என்று இப்படி பண்டிகையை பகுத்து பிரித்து கொண்டாடினான். அந்த உழவர் திருநாளை தொடர்ந்து கொண்டாடுறோம். உலகத்திற்கு உணவளித்த ஒரு இனக்கூட்டம், வேளாண்மை எப்படி செய்வதுன்னு கற்றுக் கொடுத்த ஒரு இனக்கூட்டம், வேளாண்மை விட்டு வெளியேறி பொங்கல் தினத்தன்று அரை கிலோ அரிசி கிடைக்குமான்னு ஏங்கி நிற்கிற இழி நிலையில் நிற்கிது. கோட்டை கட்டி ஆண்ட இந்த இனம்தான் கோணி துணி கட்டி தூங்குது. இப்போ இது இலவச வேட்டி கிடைக்குமா சேலை கிடைக்குமான்னு மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனம் மானத்தை மறைச்சி கேட்க இலவ கட்டிக்கொள்ள இலவச வேட்டி சேலைக்கு ஏங்கி நிற்கிது. இந்த நிலையை மாற்றணும். இதற்கு மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும், மாறுதல் வர வேண்டும். அந்த மாறுதலுக்கான பொங்கலாக இந்த பொங்கல் அமையட்டும். பொங்கட்டும் பொங்கட்டும் புரட்சி பொங்கல். தமிழர் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அநீதிக்கு எதிராக அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதி மதம், இந்த தீண்டாமை, இழிவு, கொடுமை, பசி, பஞ்சம், வேலையின்மை, ஊழல், லஞ்சம், இது எல்லாவற்றுக்கும் எதிராக ஒரு புரட்சி பொங்கல் பொங்கட்டும். புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். பொங்கட்டும் புரட்சி பொங்கல். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.